மறுபடியும் கமருதீன் பார்வதியை ஒன்னா பார்த்ததுனால ரசிகர்கள் எல்லாம் கல்யாணம் எப்போ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. கமருதீன் பார்வதி அவங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, பிரதீப்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரை கொஞ்சம் யோசிச்சாவது பாத்தீங்களான்னு கோவத்தோட எல்லாரும் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 9 எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. இந்த சீசன் 9ல கமருதீன் பார்வதி தான் நிகழ்ச்சியை வந்து ரொம்பவே ஹைலைட்டா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கமருதீன் பார்வதி வெளியே போனதுக்கு அப்புறமே நிகழ்ச்சி கொஞ்சம் வந்து ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்க. மறுபடியும் இவங்களெல்லாம் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இல்ல, அவங்க ஃபைனல்ல கலந்துக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் மாறி ஃபைனல்லையும் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே ஒரு நிலைமையில தான் பிரதீப் ஆண்டனி அவரு செய்யாத ஒரு குற்றத்துக்காக வெளியே அனுப்பப்பட்டாரு. சொல்ல போனா அவருக்கு இருக்கிறதுனால யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு வச்சப்ப எல்லாருமே பயங்கர கோவம் ஆனாங்க. இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒருத்தரை வெளியே அனுப்பணும்னு என்னங்க அவசியம்? பிரதீப் அவருக்கு ஆதரவா நாங்க எல்லாரும் இருப்போம், நீங்க வந்து பிரதீப் அவரை பத்தி சொன்னது தப்பு, அவருக்கு ரெட் கார்டு கொடுத்ததே தப்பு அப்படின்னு பயங்கரமா கோவப்பட்டாங்க. பிரதீப் ஆண்டனி அவங்கள மறுபடியும் ஃபைனல்ல ஸ்டேஜ்ல கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அத்தனை பேரும் கேள்வியெல்லாம் அவ்வளோ விஷயங்களை கேட்டு அவருக்காக சப்போர்ட் பண்ணும்போது கூட அவரை வந்து ஒரு முறை கூட சேனல் தரப்பு கூப்பிடவே கிடையாதுங்க. அவரை அந்த நிகழ்ச்சிக்கு வர வைக்கவே இல்லை. ஆனா கமருதீன் பார்வதி அவங்க ரெண்டு பேருக்கும் சேனல் தரப்பு ரொம்பவே வந்து இவங்க ரெண்டு பேரும் முக்கியம் அப்படிங்கிறதுனால, அதாவது இதுல நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் பிக் பாஸோட மேடைக்கு வர வச்சு அவங்களுக்கு வந்து இந்த ரெட் கார்டே இல்லாத மாதிரி ஒரு பேரை வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மறுபடியும் பேசுற ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனா பிரதீப் அவருக்கு அந்த பேசுறதுக்கான வாய்ப்பை கூட கொடுக்கவே இல்லை. சொல்லப்போனா அவரு எவ்வளோ நல்ல இடத்துல இருந்திருக்க வேண்டியது, அவரோட கரியரவே தொலைச்சிட்டு இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் அவர் என்ன ஆனாருன்னு கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியதா இருக்கு. பிரதீப் அவருக்காக ரசிகர்கள் இப்ப குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா, இந்த திருமணம் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நாள் போனதாங்க தெரியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத. வெளியே வந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா அப்படிங்கறத இவங்களே ஏதாச்சும் பேட்டி கொடுத்தாதான் தெரிய வரும். ரெண்டு பேரும் நேத்து வந்து ஸ்டேஜ்ல பேசின விஷயங்கள் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சொல்ல போனா சாண்ட்ரா அவங்களும் பார்வதி அவங்களும் பேசிக்கிட்டது இதெல்லாம் கூட வைரலாச்சு. ரெட் கார்டுன்னு கொடுக்குறீங்க, மக்களை பார்த்தா என்னங்க நினைக்கிறீங்க, இப்ப சேனல்ல கூப்பிட்டு மறுபடியும் அவங்கள வாழ்த்துறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய கருத்துக்களை பார்க்க முடிஞ்சது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.